உதயநிதி வரன்றாரு, ஸ்டாலின் வரன்றாரு, ஒரு கொடுங்க இல்லைங்க. வந்து அவனு கட்சிக்காரங்க வந்து அங்க நின்னாங்க, நின்னுக்கிறாங்க. அந்த ஜெனரேட்டர் பக்கத்துல போய் நின்னு என்ன பண்ண போறாங்க? தண்ணி எடுக்க சொல்றது தான் ஆளு, மத்தபடி வந்துட்டு ஆள் இல்லையா? நேற்று தான் கட்சி ஆரம்பிச்சா விஜய்.
அவன் வந்து கொடுத்துட்டு போறான் எல்லாத்தையும்.
பால் பாக்கெட் எல்லாமே பிஸ்கெட் பாக்கெட் அனுப்பி கொடுப்பாரு.
4000 கோடினாங்க. அந்த 4000 கோடி இந்த தனியாக தான் போயின்னு இருக்குது. பார்த்துங்க தெரிஞ்சிடும். அது காவல் தான் சார் போயின்னு இருக்குது. அது சொல்றது எதுவுமே இல்லை சார். 4000 கோடின்றது தனியாக தான் போயின்னு இருக்குது. ஆனால் அது ஒழுங்காக யாரும் பண்ணாங்களா இல்லைன்றதான் தெரியல. ஆனால் நாங்கள் வருஷம் வருஷம் கஷ்டப்பட்டு சார். இது ஒரு தீர்வு வந்து வேணும் சார். அது எங்கள் தளபதி வந்தால் நடக்குமான்றது எங்களுக்கு கன்ஃபார்ம் தெரியும். தளபதி வருவார், இதை செய்வார், அவர் கோரிக்கை வைக்கிறாரு. தளபதி, இது உங்களுக்கு கேட்குதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஃபர்ஸ்ட் இந்த ஏரியா வரணும், இதை செய்யணும்னு எங்களோட ஆசை. நீங்கள் வருவீங்க.
சொல்லி 4000 கோடி பணம் வந்தது, வாங்கினாங்கன்னு எல்லாமே பேப்பர் நியூஸ் எல்லாம் படிச்சோம். ஆனா நாங்க பாதிக்கப்பட்டவங்க பாதிக்கப்பட்ட மாதிரி தாங்கிறோம். எங்களெல்லாம் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், எதுவும் எந்த நன்மையும் இங்க வந்ததும் கிடையாது. வியாசர்பாடி பகுதி, கன்னிகாபுரம் பகுதி, புளியாந்தோப்பு பகுதி, இந்த சைடெல்லாம் நாங்க பாதிக்கப்பட்டவங்க பாதிக்கப்பட்டு சுடுகாட்டுக்கே போக போறோம். இது வரைக்கும் எங்களுக்கு எந்த நன்மையும் கிடைச்சது கிடையாது. இதான் உண்மை. சும்மா செய்யறேன்னு வாங்க, மோட்டர் வச்சு அந்த நேரத்துக்கு தண்ணி எடுப்போம். அது கூட இந்த வருஷம் தான் இதை செய்யறாங்களே தவிர இது வரைக்கும் இந்த அளவு தண்ணியில போன இதுக்கெல்லாம் நாங்க போய்க்கின்னு வந்துட்டாலும் ராக்கு மேலேயே நடந்து பெரம்பூர்ல தான் போய் சிங்கிள் டீ குடிச்சிட்டு வருவோம். அந்த அளவுக்கு இங்க தண்ணி. ஏன்னா இதை நீங்களே பாத்துருப்பீங்க, படகு வச்சுதான் இங்க போவா வருவோம். அந்த அளவுக்கு நாங்க தண்ணியில இன்னமும் பாதிக்கப்பட்டு தரோம். எந்த ஆட்சி வந்து இந்த இடம் சீர் பண்ணதா கிடையாது. பண்ற பண்றேன்னு சொல்ல வேண்டியதுதான். அந்த நேரத்துக்கு ஒரு 1000 ரூபாய் தரேன், இதை பிரி தரேன், அதை பிரி தரேன்னு சொல்லிட்டு எங்களை இப்படிதான் ஒரே அமக்கலம்.